வாங்க, இன்னைக்கு நாம பங்களாதேஷ் அரசியல் களத்துல இப்ப என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? அந்த இடைக்கால தலைவர் இருக்காரே முகமது யூனுஸ், அவருக்கும் ராணுவ தளபதி வாக்கருஸ் ஜமானுக்கு நடுவுல என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதோட விளைவுகள் என்னவா இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் பாப்போம்.
ஆமா, நிச்சயமா. பங்களாதேஷ் இப்போ சொல்லப்போனா ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கு. ஸ்திரமற்ற ஆட்சி, அப்புறம் இந்த இடைக்கால தலைவருக்கும் ராணுவ தளபதிக்கும் நேரடியா ஒரு மோதல் வெளிப்படையா தெரியுது. நிலைமை ரொம்ப சிக்கல் தான்.
ஆமா, ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் மாசம் பதவி விலகுனதுக்கு அப்புறம் நோபல் பரிசு வாங்கின முகமது யூனுஸை இடைக்கால தலைவரா போட்டாங்க இல்லையா?
ஆமா.
அவர் நிலைமைய சரி பண்ணி ஒரு தேர்தலுக்கு வழி செய்வாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குதாங்க?
இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. முக்கியமா தேர்தல் எப்ப நடத்தணும் அப்படிங்கறதுல தான் ரெண்டு பேருக்கும் பெரிய கருத்து வேறுபாடு.
அப்படியா?
யூனுஸ் என்ன நினைக்கிறாருன்னா, முதல்ல சில சீர்திருத்தங்கள் பண்ணணும். தேர்தல் சீர்திருத்தம், அரசியலமைப்பு திருத்தம், அப்புறம் நீதித்துறை சுதந்திரம், இது மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும்னு சொல்றார்.
சரி.
அதனால தேர்தலை ஒரு 2026 வரைக்கும் கூட தள்ளி வைக்கலாம்னு அவர் யோசிக்கிறார். ராணுவ தளபதி வாக்கர் உஸ்ஸமான் ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றார். அரசியலமைப்பு ரீதியா ஆட்சி சீர்குலையாம இருக்கணும்னா டிசம்பர் 2025க்குள்ள தேர்தலை நடத்தி ஆகணும்னு. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருந்தாதான் மக்கள் மதிப்பார்கள், அதுதான் நிலைத்தன்மைக்கு நல்லதுன்னு அவர் நினைக்கிறார். இது வெறும் தேதி பிரச்சனை மட்டும் இல்ல. யூனிஸ் அரசாங்கம் சரியா செயல்படல, ரொம்ப அதிகாரத்துவத்துல சிக்கி தவிக்குது. அப்புறம் தேசிய பாதுகாப்பு, இந்த ரோஹிங்கியா அகதிகள் மேலாண்மை மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல கூட முடிவெடுக்க திணறுது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் கட்சி இருக்கே, அவங்கள தேர்தல போட்டியிட தடை விதிச்சிருக்காங்களே, அதுவே யூனுஸ் அரசாங்கத்தோட நடுநிலைமை பத்தி ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
ஆமா, அந்த தடை யூனிஸ் அரசாங்கம் ஒரு சார்பா நடக்குதோங்கிற சந்தேகத்தை ரொம்பவே வலுப்படுத்துது. ஆனா மறுபக்கம் யூனிஸ் என்ன சொல்றார்? ராணுவம் என் அரசாங்கத்து மேல, அதாவது அரசியல் அமைப்புக்கு விரோதமா அழுத்தம் கொடுக்குது, நாங்க எடுக்கிற கொள்கை முடிவுகள்ல தலையிடுறாங்கன்னு ஒரு குற்றம் சாட்டுறார்.
இது உள்நாட்டு பிரச்சனை மாதிரி மேலோட்டமா தெரிஞ்சாலும் இதுல வெளிநாட்டு சக்திகளோட பங்கும் இருக்கும்ல.
வெளிநாட்டு உறவுகளும் இதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா யூனுஸ் மியான்மர்ல ரக்கை மாநிலத்துல இருக்காங்க இல்லையா ரோஹிங்கா அகதிகள், அவங்கள திருப்பி அனுப்புறதுக்கு அங்க ஒரு மனிதாபிமான வழித்தடம், ஒரு ஹியூமானிட்டேரியன் காரிடார் மாதிரி உருவாக்கணும்னு நினைக்கிறார். ராணுவம் இதை பயங்கரமா எதிர்க்கிறாங்க. ஏன்னா இந்த வழித்தடம் மூலமா கிளர்ச்சியாளர்கள் ஊடுருவ வாய்ப்பு இருக்கு, இது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்னா அவங்க பயப்படுறாங்க. இதுல இன்னொரு பக்கம் அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் மாதிரி நாடுகள் யூனுஸையும் அவர் செய்ய நினைக்கிற சீர்திருத்தங்களையும் ஆதரிக்கிறாங்க. ராணுவ தளபதி நாட்டுல நிலைத்தன்மை தான் முக்கியம்னு சொல்லி சீனா, இந்தியா கூட அமைதியா பேசிட்டு வர்றாரு.
யூனுஸ் ராஜினாமா பண்ணிடுவேன்னு மிரட்டுறதா கூட தகவல் வருதே, நிஜமாவா? அப்படி நடந்தா என்ன ஆகும்?
ஆமா, அந்த மாதிரி செய்திகள் வருது. அது நிஜமாவே நடந்தா நிலைமை இன்னும் மோசமாகலாம். அவர் ராஜினாமா செஞ்சா ஒருவேளை 2007-8ல நடந்த மாதிரி அரசாங்கம் கவிழ்ந்து ராணுவம் நேரடி ஆட்சியை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தா பெரிய அளவுல மக்கள் போராட்டங்கள் வெடிக்கலாம். மாணவர்கள், இஸ்லாமிய குழுக்கள், பிஎன்பி ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் வீதிக்கு வரலாம். பெரிய அரசியலமைப்பு சிக்கல் உருவாகும் அபாயம் இருக்கு. சில விஷயங்கள் நடக்கலாம். ஒன்னு, யூனுஸும் ராணுவமும் பேசி ஒரு சமரசத்துக்கு வந்து சரி 2025 கடைசியில தேர்தலை நடத்திக்கலான்னு ஒத்துக்கலாம். இது நடந்தா கொஞ்சம் பதற்றம் குறைய வாய்ப்பு இருக்கு. சமரசம். ரெண்டாவது, ராணுவம் தொடர்ந்து யூனுஸ் மேல அழுத்தம் கொடுத்தா அதுக்கு எதிரா நாட்டுக்குள்ளேயே பலமான எதிர்ப்பு கிளம்பலாம். மக்கள் போராட்டங்கள் தீவிரமாகலாம்.
சரி.
மூணாவது, இந்த இழுபறி இப்படியே நீடிச்சுக்கிட்டே போனா பொருளாதாரம் கடுமையா பாதிக்கப்படலாம். அதனால மறுபடியும் ஒரு பெரிய மக்கள் எழுச்சி கூட உருவாக வாய்ப்பு இருக்கு.
அரசாங்கத்துக்கும் ராணுவத்துக்கும் இடையிலான அந்த நம்பிக்கை அது மொத்தமா உடைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாமா?
முழுமையா உடைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லணும். இது நீங்க சொன்ன மாதிரி 2006 2008 காலகட்டத்தை ரொம்பவே ஞாபகப்படுத்துது. யூனுஸோட சர்வதேச மதிப்பும் கணிசமா குறைஞ்சிருக்குங்கிறதும் உண்மைதான். நாடு இப்போ ஒரு கத்தி முனையில நடக்கிற மாதிரி இருக்கு. சீர்திருத்த பாதையில போகுமா இல்ல மறுபடியும் பின்னோக்கி போகுமான்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற நிலைமை. பங்களாதேஷோட எதிர்காலம் இப்போதைக்கு ரொம்ப கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்போ இது சம்பந்தமா உங்களுக்கு ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. ஒரு நாட்டுல இவ்ளோ பெரிய செல்வாக்குள்ள முக்கியமான அரசியல் கட்சியான அவாமி லீக்க வரப்போற தேர்தல்ல போட்டியிடவே விடாம தடை செய்யறது, இது அந்த நாட்டோட ஜனநாயக எதிர்காலத்துக்கு உண்மையில என்ன அர்த்தத்தை தரும்?
நல்ல கேள்வி.
இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.